வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் கோமதி எல்லாரும் அம்பாசமுத்திரம் போறத பத்தி பேசிட்டு இருக்க அரைக்குறையா அதை கேட்ட மயிலு அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறம் உண்மை தெரிஞ்ச உடனே அப்பாடான்னு அவங்க பெருமூச்சு விட, மயிலு எப்ப சொல்ல போறேன்னு கேக்குறாரு சரவணன். என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலன்னு மயிலு சொல்ல, எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல வீட்டுல எல்லாருக்கும் எப்ப சொல்ல போற அப்படின்னு சரவணன் கேட்க மயிலு பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. எல்லாரும் என்னன்னு புரியாம சரவணனை மயிலையும் மாறி மாறி பாக்குறாங்க. என்ன விஷயம் பான்னு பழனி கேட்க, அத நான் சொல்றதை விட மயிலே சொல்லுவா. சொல்லுங்கிற மாதிரி ஜட கட்டுறாரு சரவணன். ஏய் என்ன விஷயம்டி சொல்லேண்டி அப்படின்னு கோமதி கேட்க சரவணனை பார்த்து ப்ளீஸ் ப்ளீஸ்ங்கிற மாதிரி சைகை பண்ணிட்டு அது அது வந்து நான் அப்படின்னு மயில ஆரம்பிக்க, மயிலு கோவிலுக்கு கூப்பிட்டா போகாம இருக்க கூடாது, எப்படியாவது லீவு கேட்டு வாங்குன்னு மயிலு கிட்ட சொன்னேன். மயிலும் அவ ஆபீஸ்ல கேட்டுட்டா, ஆபீஸ்ல கேட்டுட்டா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க மயிலு திகைச்சு போய் பாக்குறாங்க. அவங்களும் ஆபீஸ்ல லீவு கொடுத்துட்டாங்க, அதத்தான் சொல்ல வந்தேன் இல்ல மயிலு அப்படிங்கிற சரவணன் அழுத்தமா மயில பாக்க, ஆ அப்படின்னு ஆச்சரியமா கோமதி பாக்க, ஆபீஸ்ல லீவு கிடைச்சிருச்சுன்னு நீ சொல்லு மயிலு அப்படின்னு சரவணன் அழுத்தி சொல்ல, ஆ ஆமாத்த ஆமா லீவு கொடுத்துட்டாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ அப்படின்னு காது வரைக்கும் சிரிக்கிறாரு சரவணன். 4 நாள் லீவு கொடுத்துட்டாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ அப்படின்னு கோமதி ஆச்சரியமா கேட்க, ஆ சொல்லவே இல்ல பாத்தீங்களா அப்படின்னு மீனா கேட்க, அக்கா ஒரு நாள் லீவ் எடுக்க அம்புட்டு கஷ்டப்படுவீங்க, எப்படி 4 நாள் சேர்ந்த மாதிரி லீவ் வாங்குனீங்க அப்படின்னு ராஜு கேட்க, அது அப்படின்னு சரவணனை ஓர பார்வை பாக்குற மயிலு எப்படியோ பேசி வாங்கிட்டேன் அப்படின்னு வார்த்தைகளை பிச்சு பிச்சு போட, ஹே அப்போ ஒரே ஜாலி தான், எல்லாரும் ஒன்னா போலன்னு குழந்தை மாதிரி கைத்தட்டி சிரிக்கிறாங்க மீனா. ராஜியும் செம்மன்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனை காமிக்க, ஏய் சூப்பர் டி அப்படின்னு கோமதி பாக்க, ஏன்பா சுகன்யா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட அண்ணேங்கிறாங்க சுகன்யா. நீயும் சேர்ந்து போயிட்டு வர வேண்டியதானேப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்க உடனே முகம் மாறிடுது. ஐயய்ய இதுங்க கூட எல்லாம் யார் போவாங்க அப்படின்னு பதில் சொல்லாம பாக்க, ஆ சுகன்யா நீயும் போறதுன்னா போயிட்டு வாயே அப்படின்னு பழனி சொல்ல, இல்லங்க வேணாங்க அவங்களே போயிட்டு வரட்டும் அப்படின்னு சுகன்யா சொல்ல, இல்லங்க நானே அவளை கூட்டிட்டு போலான்னு தான் நினைச்சேன், ஆனா இவளும் வந்துட்டா வீட்டை யார் பாத்துக்கிறது அப்படின்னு கோமதி கேட்க, ஏன் நான் பாத்துக்க மாட்டேனா அப்படின்னு பாண்டியன் கேட்க, உங்களுக்கு சமையல்ல ஆனா அவனா கூட தெரியாது, நீங்க வீட்டை பாத்துக்க போறீங்களா அப்படின்னு கோமதி கேட்க, ஆமா ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுறதுன்னா உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு மீனாவும் சொல்ல, ஏமா நாங்க வர்ற வரைக்கும் நீதாம்மா வீட்டை பாத்துக்கணும் அப்படின்னு கோமதி சொல்ல, அதுக்கு என்ன அத்தாச்சி வீட்டை சிறப்பா பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, சரி அப்புறம் என்னென்ன இருக்கு என்னென்ன பண்ணணும்னு சாப்பிட்டு முடிச்சோன்னு விழா வாரியா சொல்றேன் அப்படின்னு கோமதி சொல்ல சுகன்யா சரின்னு தலையாட்டுறாங்க.
ஏய் மயிலு அப்படின்னு கோமதி கூப்பிட வழக்கம் போல வைப்ரேஷன் மோட்ல ஆ அத்தாங்கிறாங்க மயிலு. போ கை கால் கழுவிட்டு வா சாப்பிடலான்னு கோமதி சொல்ல ஆ ஆன்னு போறாங்க மயிலு. ஏய் வாங்க எல்லாம் எடுத்து வைக்கலாம் வாங்கன்னு கோமதி எழுந்திருக்க மீதி எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. மயிலு ஒரு மாதிரி பதட்டமா வெளியே நின்னுட்டு இருக்க கதவை சாத்த வர்ற மீனா பாக்குறாங்க. மயிலு ஒரு இடத்த வெறிச்சு பாத்துட்டு இருக்க அங்க பாக்குற மீனா மயிலோட தோல்ல தட்டி அக்கா நீங்க என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க ஆ ஆ உள்ளார ஒரே புழுக்கமா இருக்கா அதான் அப்படியே காத்தாட அப்படின்னு மயிலு சொல்ல வெளியே அதை விட புழுக்கமாவும் கொசுக்கடியாவும் இல்ல இருக்கு. என்னக்கா எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்க ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு மயிலு பரபரப்பா தலையாட்ட அடுத்தடுத்து வீட்டுல ஆபீஸ்லன்னு ஒவ்வொன்னா நடந்து அதுல அப்படியே மண்டை காஞ்சு போய் உட்கார்ந்துருக்கேன். இனி அடுத்த 4 நாள் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷமா சொல்ல மயிலு தவிப்பாவே நிக்கிறாங்க. என்னக்கா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு மீனா கேட்க ஆ ஒண்ணும் இல்ல மீனா அப்படின்னு மயிலு பதட்டமா சொல்ல உங்களுக்கும் சரவண மாமாவுக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்னு மீனா கேட்க இல்லையே அப்படிலாம் எதுவும் இல்லையே, ஏன் கேக்குற, மாமா எதுவும் உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு மயிலு கொஞ்சம் பபியமா கேட்க உங்களுக்குள்ள சண்டைன்னா மாமா ஏன்க்கா என்கிட்ட சொல்ல போறாரு, மாமாவோட முகமும் சரியில்லை உங்க முகமும் சரியில்லை அதான் கேட்டேங்கிறாங்க மீனா. அதெல்லாம் எதுவும் இல்ல மீனா, நாங்க ஏன் சண்டை போட போறோம், எனக்கும் அவங்களுக்கும் சண்டையே வந்ததில்ல, அவங்களுக்கு வேலை அதிகம் எனக்கும் வேலை அதிகம், அதான் கொஞ்சம் டயர்டா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க மயிலு. ஆமா காலையில எத்தனை மணிக்கு ட்ரெயின்னு மயிலு கேட்க 8 மணிக்குங்கிறாங்க மீனா. அப்போ 7 மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பணும்ல, மணி இப்பவே 10 ஆகுது, வா சீக்கிரம் போய் நாம தூங்குவோம், எதுக்கு இம்புட்டு நேரம் வெளியில நின்னுட்டு அப்படின்னு ஏதோ மீனா வெளியில நிக்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளர போறாங்க மயிலு. என்ன ஆச்சு இவங்களுக்குன்னு பாத்துட்டு நிக்கிறாங்க மீனா. மயிலு பயந்துகிட்டே ரூம்குள்ள வர அப்படியே சரவணன் யோசனையா உட்கார்ந்து இருக்காரு. உள்ளர வந்த மயில பார்த்து முகத்தை திருப்பிக்கிறாரு. மயிலு அப்படியே தயங்கி தயங்கி அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி கொஞ்சமா உட்கார்றாங்க. மாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு அவரோட கால்ல கைய வைக்க பட்டுன்னு தட்டி விடுறாரு சரவணன். என் கூட பேச மாட்டீங்களா, ஏன் மாமா நீங்க தூங்கலையா, தூக்கம் வரலையா அப்படின்னு மயிலு கேட்க மனசு நிம்மதியா இருக்குல்ல, படுத்த உடனே தூக்கம் வந்துருச்சு, நான் தான் தூங்கவே கூடாதுன்னு வம்படியா உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சரவணன் கிண்டலா சொல்ல சாரி மாமான்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க மயிலு. ஏய் பேசாத, நீ வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன், அடக்க முடியாம கத்திடுவேன், வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அப்படின்னு கதவையும் மயிலையும் மாறி மாறி பாத்துக்கிட்டே சொல்றாரு சரவணன். நீங்க வீட்டுக்கு வந்த உடனே நம்ம வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பீங்களோன்னு நினைச்சேன் அப்படின்னு மயிலு சொல்ல, எதுக்கு வீட்லயே 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை நினைச்சு எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, மேலும் உன்னை நினைச்சு எல்லாரும் வருத்தப்படணுமா அப்படின்னு சரவணன் கேட்க, மாமா நான் ஹோட்டலுக்கு வேலைக்கு போவேன்னு நினைக்கவே இல்லைங்கிறாங்க மயிலு. இதோ பாரு, நான் திரும்பவும் சொல்றேன், நீ ஹோட்டல்ல வேலை செய்யறது எனக்கு பிரச்சனையே இல்ல. ஆனா நீ யார்கிட்டயும் சொல்லாம எல்லாரையும் ஏமாத்தி ஒரு நாடகம் போட்ட பாத்தியா, அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனைங்கிறாரு சரவணன். இல்ல மாமா, நான் சும்மா டெம்பரவரிக்கு தான் இந்த வேலைக்கு போனேன். சர்டிபிகேட் கிடைக்கிற வரைக்கும் அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கலான்னு தான் நினைச்சேன், மத்தபடி அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க. டூப்ளிகேட் சர்டிபிகேட்டுக்கு அப்ளை பண்ணிட்டியான்னு சரவணன் கேக்குறாரு. பதட்டமாகிற மயிலு பண்ணிட்டேனேங்கிறாங்க. அது எந்த நிலைமையில இருக்குன்னு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேக்குற சரவணன். அவரே தெரியாதுன்னுக்கிறாரு. ஏன்னா நீ அதை ஃபாலோ பண்ணல, அப்ளை பண்ணிட்டோம் அதுவா வானத்துல இருந்து குதிக்கும்னு மேடம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னு சரவணன் சொல்ல, அப்படின்லாம் இல்ல மாமா எனக்கு அப்படின்னு அழுதுகிட்டே தவிக்கிறாங்க மயிலு. இங்க பாரு மயிலு, எதுவா இருந்தாலும் நீ தெளிவா சொல்லிடணும். இதுதான் பிரச்சனை, இதுதான் இருக்குன்னு நீ வாயை திறந்து சொல்லி இருக்கணும். அதை விட்டுட்டு டூப்ளிகேட் சர்டிபிகேட்டுக்கு அப்ளை பண்ணுவாளாம், அது கிடைக்கிற வரலும் பொய் சொல்லிட்டு வேற வேலைக்கு போவாளாம். மயிலு, நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ வேலைக்கு போகணும்னு நாங்க யாராவது கொடுமைப்படுத்தணுமா? சர்டிபிகேட் வர்ற வரலும் வீட்லயே இருக்க வேண்டியதானேன்னு ஒண்ணுமே தெரியாத பச்சை பாப்பா மாதிரி கேக்குறாரு சரவணன். பாக்குற நமக்கே அவர் தலையில டப்புன்னு சாத்தணும் போல இருக்கு. இல்ல ஹோட்டலுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே அப்படின்னு சரவணன் கேட்க, போடான்னு சொல்லாம தப்புதான் மாமா தப்புதான்னு மயிலு சொல்ல, எம்பிட்டு பொய், எவ்வளவு பொய் இல்ல, வீட்டுல இருக்கவங்க கிட்ட எதுக்கு இவ்வளவு பொய் சொல்லணும் மயிலு? ஏன் மயிலு, வேலை விஷயத்துல மட்டும்தான் எங்க கிட்ட பொய் சொல்லிருக்கியா, இல்ல வேற ஏதாவது விஷயத்துல எங்க கிட்ட பொய் சொல்லிருக்கியா, வேற ஏதாவது பொய் சொல்லிருக்கியா அப்படின்னு சரவணன் கேட்க, இப்பவும் இல்லன்ற மாதிரி மயிலு தலையாட்டுறாங்க. மயிலு, நீ இப்படி பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல மயிலு, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு சரவணன் சொல்ல, இல்ல மாமா எனக்கு வேற வழி தெரியலன்னு அழறாங்க மயிலு. மயிலு எதுவுமே சொல்லாத, கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சரவணன் அதட்ட, இல்ல மாமா நான் கொஞ்சம் சொல்றேனே அப்படின்னு மயிலு அழுதுகிட்டே ஆரம்பிக்க, மயிலு பேசாம இருக்கியா, நான் வெளியில போய் படுக்கட்டுமா அப்படின்னு சரவணன் கொஞ்சம் கத்த, இல்ல நான் பேசல அப்படின்னு மயிலு வாய மூடிக்கிறாங்க. பொண்டாட்டி எங்க வேலை பாக்குறான்னு கூட தெரியல எனக்கு, ஏன் கூட வேலை பாக்குறவனே என்னைய கேக்குறான், என்னை அசிங்கப்படுத்திட்டு இல்ல மயிலு, அசிங்கப்படுத்திட்ட, இப்போ உனக்கு சந்தோஷமா நிம்மதியா போ, நீ நிம்மதியா தூங்கு தூங்கு அப்படிங்கிற சரவணன் கொஞ்சம் நகர்ந்து படுத்துக்கிறாரு. என்ன பண்றதுன்னு புரியாத மயிலு மாமான்னு கூப்பிட்டுட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. பேக் பண்ணிட்டு இருக்க மீனா, வர்ற வரைக்கும் பத்திரமா இருங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க வேணும்னே வம்புக்கு இழுப்பாங்க, அவங்க கிட்ட போய் மல்லுக்கு நிக்காதீங்க, மாமா கிட்டயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோங்க, பதிலுக்கு பதில் பேசி வைக்காதீங்க, அப்புறம் அவர் ஏதாவது சொல்லிட போறாரு. என்னங்க பதிலையே காணோம்னு மீனா நிமிர்ந்து பாக்க, தட்டி விட்ட தலையாட்டி பொம்மை மாதிரி தலைய ஆட்டிக்கிட்டே நிக்கிறாரு செந்தில். மீனா முறைக்க தலைய அசைச்சோம் இல்லங்கிறாரு அவரு. வாய திறந்து சரின்னு சொல்றதுக்கு என்ன அப்படின்னு மீனா கேட்க, நான் வருத்தமா இருக்கேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன வருத்தங்கிறாங்க மீனா. 4 நாள் நீ இல்லாம இருக்க போறேன், வருத்தமா இருக்காதன்னு செந்தில் கேட்க, ஐயோ அப்படின்னு நடிக்காதீங்க அப்படின்னு கண்ணத்துல பட்டு நடிக்கிறாங்க மீனா. ஏய் நெசமா தாண்டி சொல்றேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள 4 நாள் ஓடி போயிரும், நான் அதுக்குள்ள வந்துருவேன் சரியா? இப்படி குழந்தை மாதிரி முகத்தை வச்சுக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, இப்படியும் அப்படியும் பார்த்துட்டு பத்திரமா போயிட்டு வா, ஆனா சீக்கிரமா வந்துரு அப்படிங்கிற செந்தில் மீனாவை ஹக் பண்ணிக்க அவங்களும் செந்தில ஹக் பண்ணிக்கிறாங்க. ராஜி பேக்கிங்க முடிச்சு பேக் ஜிப்ப போட்டுட்டு இருக்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா, பேக்கிங் முடிஞ்சுதா அப்படின்னு கதிர் கேட்க, ஆ கிளம்பிட்டேன், நீயும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்ற இல்லன்னு ராஜி கேக்குறாங்க. ஆ ரயில்வே ஸ்டேஷன் தானே, வரேன் வரேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அப்புறம் கேக்குறதுக்கு ஆள் இல்லன்னு நைட்டு ஃபுல்லா ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்காத, 11 மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து சேர் என்ன அப்படின்னு அதட்டலா ராஜு கேட்க, ஆ சரிங்க மேடம் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அப்புறம் நான் வர்ற வரைக்கும் நல்ல புள்ளையா இருக்கணும் அப்படின்னு ராஜு சொல்ல, 4 நாள் தானே ஊருக்கு போற, 40 நாள் இல்லையே அப்படின்னு கதிர் கேட்க, 40 நாள் போனா கூட சந்தோஷப்படுவ போல இருக்கே அப்படின்னு ராஜு கேட்க, ஆமா சூப்பரா சந்தோஷப்படுவேன், இந்த மொத்த ரூமும் எனக்கே கிடைக்கும்ல அப்படின்னு கதிர் சொல்ல, கைய கட்டிட்டு கதிரை முறைக்கிறாங்க ராஜு. சரி ஊருக்கு போறிய காசு இருக்கா அப்படின்னு கதிர் கேட்க, பேக ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்குங்கிறாங்க ராஜி. எவ்வளவு இருக்கு அப்படின்னு கதிர் கேட்க, 1000 ரூபாய் இருக்குங்கிறாங்க ராஜி. போதுமான கதிர் கேட்க, 4 நாளைக்கு தானே தாராளமா போதுங்கிறாங்க ராஜி. சரி 2000 ரூபாய் வச்சிருக்கேன் செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு கதிர் சொல்ல, எங்கன்றாங்க ராஜி. இதோ துணி வச்சிருக்கல இந்த பேக்ல தான் அப்படின்னு கதிர் சொல்ல, நான் உங்ககிட்ட கேட்டேன் நான் காசு கொடுன்னு, எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு இருக்கதே போதும், ஏதோ உனக்கு செலவே இல்லாத மாதிரி நீ வேலை பார்த்து சம்பாதிக்கிற பணத்தை பூரா என்கிட்டயே கொடுத்துட்டு போயிடுற அப்படிங்கிற ராஜு பேக் எடுக்க போக, ஏ இரு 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 இரு, சும்மா ஓவரா பண்ணாதவா, நான் வெளியில வெயிட் பண்றேன்னு பேக்க தூக்கிட்டு வெளியே போறாரு கதிர். சோ ஏன் தான் இப்படி பண்றானோ, நாம அவருக்கு எந்த செலவும் பண்ணக்கூடாதாமா, ஆனா இவர் மட்டும் எல்லா செலவும் பண்ணுவாராம். சரி ஓகே எல்லாம் எடுத்தாச்சுல, ஓகே போலான்னு தனக்குள்ள சொல்லிட்டு ராஜி வெளியே வர்றாங்க. மயில குழப்பத்தோடைய ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வச்சுட்டு சார்ஜர் எடுத்து வைக்கிறாங்க. ஹால்ல நிறைய பேர் கூடி இருக்க, சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும் வீட்டுல இருக்கு, ஏதாவது தேவைன்னா கடைக்கு போன் பண்ணு, செந்திலோ பழனியோ எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, சரிங்க அத்தாச்சிங்கிறாங்க சுகன்யா. இதோ பாரு, வீட்டுல தனியா இருக்கும்போது கொல்லப்புற கதவை சாத்தியே வச்சுக்கோ அப்படின்னு கோமதி சொல்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறாங்க சுகன்யா. இல்லம்மா அப்படின்னு கோமதி ஆரம்பிக்க, ஏதாச்சும் சந்தேகம்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன், கோவிலுக்கு போயிட்டு வீட்டை பத்தி யோசிக்காதீங்க, நீங்க எப்படி வீட்டை பாத்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, சரி இதுக்கு மேல நான் பேசலம்மா சரியா அப்படின்னு நிறைவா சிரிக்கிறாங்க கோமதி. என்ன பண்ண போறாளோன்ற மாதிரி யோசிச்சுட்டு பக்கத்துலயே நிக்கிறாரு பழனி. எங்க இன்னும் மயில காணோம் அப்படிங்கிற கோமதி, மயிலு மயிலு நாங்கெல்லாம் ரெடிமா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம், நீ சீக்கிரம் வாமா அப்படின்னு கோமதி சொல்ல, இதோ வந்துட்டேன் அப்படின்னு மயிலோட சத்தம் வேகமா வந்தாலும் அவங்களோட செயல்கள்ல எந்த வேகமும் இல்ல. பேக்க தூக்கிட்டு மயிலு வெளியே வந்து நிக்க, என்னம்மா மயிலு கிளம்பியாச்சா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ கிளம்பிட்டேன் மாமாங்கிறாங்க. சரிப்பா சரவணன் எங்கன்னு பாண்டியன் கேட்க, அவங்களுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு காலையிலேயே கிளம்பிட்டாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, கிளம்பிட்டானா, என்னப்பா என்கிட்ட கூட எதுவும் சொல்லல அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, என்ன கோமதி இது, எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்துல அவனுக்கு என்ன வேலை வேண்டி கிடக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏதோ முக்கியமான வேலையா, ஏங்க கிளம்பலாமா அப்படின்னு கோமதி கேட்க, ஆ வண்டி வந்துருச்சா இல்லையா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது அப்பவே வந்துருச்சுங்கிறாரு கதிர். ஏங்க பத்திரமா இருங்க, ஏதாவதுன்னு எனக்கு போன் பண்ணுங்க கோமதி சொல்ல, ஆ சரி கோமதி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சுகன்யா பத்திரமா வீட்டை பாத்துக்கோமா அப்படின்னு கோமதி சொல்ல, நான் பாத்துக்கிறேன் தாச்சி அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. அது வரலாம் அமைதியா நிக்கிற அரசி, அப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்ல சரிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாரு. அரசிமா இனிமேலாவது நடக்கிறதெல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கம்மா அப்படின்னு பழனி சொல்ல, சரிங்க மாமான்னு தலையாட்டுறாங்க அரசி. கிளம்பலாங்கன்னு கோமதி சொல்ல, ஆ சரி வா அப்படின்னு பாண்டியன் பயங்கர சலிப்பா எழுந்திருக்கிறாரு. மீனா பேக்க தூக்க போக, ஏன் இரு நானே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ஒரு ரொமான்டிக் பார்வையோட செந்தில் பேக்க தூக்குறாரு. அத ஏக்கமா பாத்துக்கிட்டு இருக்காங்க மயிலு. அடுத்து ராஜு அவங்க சூட்கேஸ் எடுக்க போக, ஏன் இரு இரு நானே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கதிர் கையில எடுக்கிறாரு. அடுத்து பாண்டியனும் கோமதியும் ரொம்ப அந்யோன்யமா பேசிட்டு வெளியே போறத பாக்குறாங்க மயிலு. அடுத்ததா செந்திலும் மீனாவும் ரொம்ப ரொமான்டிக்கா பாத்துக்கிட்டு பேசிட்டு போறாங்க. அதையும் மயிலு பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. அடுத்து ராஜியும் கதிரும் ஜாலியா பேசிட்டு வெளியே போறத பாக்குறாங்க. மயிலு ஏக்கமா பாத்துக்கிட்டு நிக்க, மயிலு நீ கிளம்பல பேக நான் அப்படின்னு குனியிற பழனிய சுகன்யா எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. அதை கண்டுக்காம, குடுமா உன் பேக நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற பழனி சுகன்யா ஒரு பார்வை பார்த்துட்டு வெளியே நடக்கிறாரு. அப்படியே அடிச்சு கொன்னுற மாதிரி சுகன்யா பாத்துட்டு இருக்க, அதை கேர் பண்ணாம பேக்கோட வெளியே போறாரு பழனி. மயிலும் கூடயே போறாங்க. அடுத்து கடையில பாண்டியன் உட்கார்ந்துருக்க, சரியா இருக்கா பாருங்க அப்படின்னு பழனி கொண்டு வந்து கொடுக்க, எவ்வளவுன்னு கேக்குறாரு. 500 ரூபாய் அப்படின்னு பழனி சொல்ல அவர் பணத்தை கொடுக்கறாரு. இந்தாங்க அப்படின்னு பாண்டியன் கிட்ட பணத்தை கொடுத்துட்டு நிக்கிற பழனி கிட்ட, என்னடா பழனி குமராசு மாமாவை இன்னும் ஆளை காணோம் பாருங்கிறாரு பாண்டியன். அதான் மதியமா வர்றதா சொல்லிட்டுல போனாரு மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல, ஓ சொன்னாரோ, நான் தான் மறந்துட்டேன் அப்படிங்கிற பாண்டியன், ஏய் எல்லாரும் நேரம் ஊருக்கு போய் சேர்ந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்க, இல்ல மச்சான் இப்பதான் அருப்புக்கோட்டையே தாண்டி இருப்பாங்க அப்படின்னு பழனி சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டிக்கிறாரு பாண்டியன். சுகன்யா பழனி கால் பண்ண எடுத்து பார்த்துட்டு அப்படியே வச்சிடுறாரு. ஏண்டா அவங்க பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க, எனக்கு தான் இங்க ஒரு மாதிரியாவே இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீங்க கூட கிளம்பி போயிருக்கலாம் இல்ல மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல, ஆ நீங்க கடையை மூடிட்டு கூத்தடிக்கிறதுக்கு நீயும் உன் யோசனையும்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் பழனியோட மொபைல் ரிங் ஆகுது. அரே அப்படின்னு எடுத்து பாக்குறாரு. எதுக்கு திரும்ப திரும்ப பண்றான்னு யோசிச்சுட்டே மறுபடியும் மொபைல பாக்கெட்ல வைக்க, எலே யாரா போன்லங்கிறாரு பாண்டியன். சுகன்யா தான் மச்சான்னு பழனி சொல்ல, எடுத்து பேச வேண்டியது தானே அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல நான் அப்புறமா பேசிக்கிறேங்கிறாரு அவரு. எதுக்கு? ஏண்டா இலை கூறு கட்டவனு, அந்த புள்ள வேற வீட்டுல தனியா இருக்கு, ஏதாவது ஆத்திர சமயத்துக்கு போன் பண்ணிருக்க போகுதுடா, எடுத்து என்னன்னு கேளுடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பரவாயில்ல மச்சான் நான் அப்புறமாவே பேசிக்கிறேன் அப்படின்னு பழனி நெளிய, ஏய் உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா? ஏண்டா இப்படி இருக்க? ஏண்டா கல்யாணம் பண்ணிட்டு அந்த புள்ளைய போட்டு இந்த வதக்கு வதக்குறியேடா, அன்னைக்கு என்னடானா அப்படின்னு பாண்டியன் ஆரம்பிச்சுட்டு இதுக்கு மேல பேச முடியாம தலையில அடிச்சுக்கிறாரு. சோ என்னத்த சொல்றது, சரி விடு நான் எதையும் சொல்லடா, போடா போய் போன் பண்ணி பேசுடா அந்த புள்ளைகிட்ட போடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரின்னு தலையாடுற பழனி போறேன் மச்சான்னு மொபைல் எடுத்துட்டு அங்க இருந்து நகர்றாரு. சுகன்யா படு எரிச்சலா முகத்தை வச்சுட்டு மறுபடி கால் பண்றாங்க. கால் ஆன் பண்ணி ஆ ஹலோங்கிறாரு பழனி. ஹலோ என்னங்க பிஸியா இருக்கீங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆ ஆமாங்கிறாரு பழனி. உங்க பக்கத்துல யாராவது இருக்காங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆ இல்ல இல்ல சொல்லுங்கிறாரு. ஆ நம்ம தொகுதி எம்எல்ஏ இருக்காருல்ல அப்படின்னு சுகன்யா ஆரம்பிக்க என்னமோ ஏதோன்ற மாதிரி கேக்குறாரு பழனி. அவரு கூட இம்பிட்டு பிஸியா இருக்க மாட்டாரு, மளிகை கடையில பொட்டலம் அடிக்கிறவருக்கு என்ன பிஸியோ அப்படின்னு கேவலமா பேச, எதுக்கு இப்ப போன் பண்ணங்கிறாரு பழனி. என்னைய வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்தீங்களா இல்ல வேலைக்காரியா கூட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஏன் என்னாச்சுங்கிறாரு பழனி. உங்க அக்கா பாட்டுக்கு ஊர் சுத்த போயிடுச்சு, இந்த பழங்கால வீட்டுல ஆளுங்க இருந்தாலே பயமா இருக்கும், தனியா இருக்கணும்னா எப்படி இருக்க முடியும் என்னால, நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க சுகன்யா சொல்ல, என்னது என்னது வேலை இருக்கு சுகன்யாங்கிறாரு பழனி. பொல்லாத வேலை, இருக்கிற வேலையெல்லாம் உங்க மச்சானும் உங்க அக்கா மகளும் செய்யட்டும், நீங்க உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, அப்படியெல்லாம் உடனே கிளம்பி டக்குன்னு வந்துட முடியாது அப்படின்னு பழனி சொல்ல, அப்ப நீங்க சாயங்காலம் வர்ற வரைக்கும் நான் தனியா உட்கார்ந்து இருக்கணுமா? எங்க வீட்டுக்கு போகலான்னா அதுக்கும் போக முடியாது, அங்க இங்கன்னு அசையக்கூடாதுன்னு உங்க அக்கா சொல்லிட்டு போயிட்டாங்க, என்னை என்னதான் பண்ண சொல்றீங்க அப்படின்னு சுகன்யா ரொம்ப நேரமாவே மரியாதையா பேசிட்டு இருக்க, இப்படி சொன்னீன்னா எப்படிங்கிறாரு பழனி. நாங்க எல்லாருமே வெளியே கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் எங்க அக்கா வீட்டுல தனியா தான் இருக்கோம், 4 நாள் தானே, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கயே அப்படின்னு பழனி சொல்ல, உங்க அக்கா மாதிரி எல்லாம் என்னால நடந்துக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, இப்ப கஷ்டம் அப்படின்னு பழனி சாதாரணமா சொல்ல, உங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணினதுக்கு நான் எங்கேயாவது போய் தொலைஞ்சிருக்கலாம்னு தலையில அடிச்சுக்கிறாங்க சுகன்யா. சீ வைங்க போனேன்னு சுகன்யா போனை வைக்க, அப்படியே நீ எங்கேயாவது போயிருந்தா கூட நல்லாதான் இருக்கும்னு நினைச்சிட்டு பாக்குறாரு பழனி. பழனி மறுபடி பாண்டியன் இருக்க இடத்துக்கு வர, என்னடா பேசிட்டே இல்லையாங்கிறாரு அவரு. ஆ பேசிட்டேன் மச்சான் மொபைல்ல உள்ளர வைக்க, ஏண்டா பிரச்சனை எதுவும் இல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லையே அப்படிலாம் எதுவும் இல்லையே அப்படின்னு பழனி சொல்ல, நான் தப்பு பண்ணிட்டேன்டா, உனக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்கணும், இப்ப பாரு போன்ல உன் பொண்டாட்டிகிட்ட எப்படி பேசணும், அந்த பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு தெரியல, ஏண்டா இலை இதெல்லாம் சொல்லித்தர முடியுமாடா அப்படின்னு பாண்டியன் பேசிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கஸ்டமர், அண்ணே குளிக்கிற சோப்பு கொடுங்கன்னு கேட்க, ஆ தரேன்னு போறாரு பழனி. இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் கரெக்டா பார்த்து போட்டுடுன்னு செந்தில் கிட்ட பாண்டியன் சொல்ல, அப்பான்னு கூப்பிட்டுட்டு சரவணன் வர்றாரு. எலே நீ என்னடா இங்கன்னு பாண்டியன் கேட்க, சரவணா வாடான்னு கூப்பிடுறாரு பழனி. வேலைக்கு போலியான்னு பாண்டியன் கேட்க, அப்பா இல்லப்பா, பெருசா இன்னைக்கு எதுவும் வேலை இல்ல, அதான் ஓனர் இன்னைக்கு வரவேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏண்டா எலை வேலை இல்லைன்னா வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, இங்க எதுக்கு வந்தேன்னு கேக்குறாரு. ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு பழனியும் சொல்ல, இல்லப்பா தம்பிக்கு போன் பண்ணப்போ குமரேசி மாமா மத்தியானத்துக்கு மேலதான் வருவாருன்னு சொன்னான், அதான் நான் கடைக்கு வந்தேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, எலை செந்திலு பாத்து கத்துக்கடா அப்படின்னு சரவணனை காட்டி பாண்டியன் சொல்ல, இதுல நான் கத்துக்கிறதுக்கு என்ன இருக்குப்பா அப்படின்னு செந்தில் கேட்க, ஏண்டா எலை கத்துக்கிறதுக்கு என்ன இருக்கா, இவனை பாத்தியா, கொஞ்ச நேரம் வேலை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே குமரேசி மாமா கடையில இல்லன்னு தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு வந்து நிக்கிறான் பாரு கடையில, இப்படி இருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரவணன் கொஞ்சம் அன்னீசியா பாக்குறாரு. அதுக்குன்னு நானும் ஒண்ணும் சும்மா இல்லையேங்கப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, மச்சான் மச்சான் ஏன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள கலகம் மூட்டி விட பாக்குறீங்க அப்படின்னு பழனி கேட்க, எலை இவன் வேலை இல்லைன்னு கடைக்கு வந்து நிக்கிறான் பாரு, அத பாருடான்னு சொன்னா இதுல என்னடா தப்பு அப்படின்னு பாண்டியன் கேட்க, உள்ளவாடா டேய் போட்டனா அப்படியே பெரிய இவனாட்டம் அப்படின்னு சரவணனை மிரட்டி உள்ளர கூட்டிட்டு போறாரு பழனி. சரவணன் பருப்பு பாக்கெட் எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருக்கப்பவே அவர் மனசுக்குள்ள நேத்து நடந்தது வருது. அவர் ஹோட்டல்ல உட்கார்ந்துருக்க, வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு தண்ணி ஊத்திக்கிட்டே மயிலு கேக்குறதும் இவர் அதிர்ந்து போய் பார்க்க, பதிலும் வரலையேன்னு நிமிர்ந்து பாக்குற மயிலு அதை விட அதிர்ந்து போறதும், சர்டிபிகேட் கிடைக்கிற வரைக்கும் இங்க வேலை பார்த்துட்டு அப்புறமா அங்க போய் சேரலாம்னு நினைச்சேன் அப்படின்னு மயிலு சொன்னதும், சர்டிபிகேட் எப்ப வரும் அப்படின்னு சரவணன் கேட்டதும், தெரியல அப்படின்னு மயிலு சொல்ல, ஒருவேளை வரலனா கடைசி வரைக்கும் இங்கேதான் வேலை பாப்பியா அப்படின்னு தான் கேட்டதையும் யோசிச்சுட்டு நிக்கிறாரு. அடுத்து என்ன யோசிக்க போறாரு, என்ன முடிவெடுக்க போறாருன்னு பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.